ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, பழைய மாதிரி இல்லை, பழைய மாதிரி வந்து அவங்க கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்களோட அஃபெக்ஷனை வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க, பழைய அன்பு அவங்கக்கிட்ட இல்லை, ஒருவேளை தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமோ, நம்ம ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்கா அப்படின்லாம் உங்களுக்கு டவுட் வந்துச்சு அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது தான். ஓகே, உங்கள் பர்சன் திடீர்னு ஏன் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே,
சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா? Seven of Pentacles, Hanged Man, Temperance, Eight of Pentacles, Seven of Swords. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்டிருந்தோம். இதுக்காக 5 கார்ட்ஸ் எடுத்திருக்கோம். Seven of Pentacles, the Hanged Man, the Temperance, Eight of Pentacles and Seven of Swords. ஓகேங்களா, இந்த 5 கார்ட்ஸ் எடுத்திருக்கோம். இது வந்து இந்த கார்டு மூலயமா உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம இப்போ கன்ஃபார்ம் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங். ஓகேங்களா, ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகும். இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா, let's start. இப்போ இந்த ஸ்ப்ரெட்டை பார்க்கும்போது தேர்ட் பார்ட்டி இருக்காங்க அப்படின்னு நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓகேங்களா, தேர்ட் பார்ட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்பிரிட்ஸ் நமக்கு கார்டு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய ரகசியங்கள் மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஓகே, இந்த ஸ்ப்ரெட் வந்து டைரெக்டாக எஸ் தேர்ட் பார்ட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லலை. ஓகே, பட் அதே நேரம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் சில சீக்ரெட்ஸ்லாம் இருக்குது, சில ரகசியங்கள் இருக்குது, சில உண்மைகள் ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கு, மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு, வெளிப்படாத உண்மைகள் இருக்குது, வெளிப்படாத எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறத இந்த ஸ்ப்ரெட் நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி, ஒரு அனதர் லவ்வர் அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத 100% ஷோராக இந்த கார்ட்ஸ் சொல்லலை. ஓகே, ஸோ இது சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்களோட வாழ்க்கையில் ஒரு சுச்சுவேஷன் ஆர் பர்சன் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது இருக்குது. ஓகேவா, ஒரு லவ் பார்ட்னர் இல்லை, ஒரு லவ் பர்சன், ஒரு லவ்வபிள் பர்சன், ஒரு தேர்ட் பார்ட்டி, ஒரு ரொமான்டிக் பார்ட்னர் இல்லை, பட் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, ஒரு பர்சன் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. ஆனால் அது வந்து ரொமான்டிக் பார்ட்னர் இல்லை அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மாக எடுத்துக்கலாம். ஒர்க், ஃபேமிலி ப்ரெஷர், இல்லை வந்து ஒரு கமிட்மெண்ட்ஸ் ஆர் பாஸ்ட் வூண்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒர்க் ப்ரெஷர் இருக்கலாம், ஃபேமிலி ப்ரெஷர் இருக்கலாம், கமிட்மெண்ட்ஸ் தொடர்பான ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், பாஸ்ட் வூண்ட்ஸ், இது எல்லாமே அவங்கள ரொம்பவே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஸோ இப்போது கார்ட் பை கார்டு டீட்டெயில்டாக பார்ப்போம். செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கார்டு வந்து எதையுமே வந்து ஃபோர்ஸ் பண்ணாமல் ஸ்லோவாக டெவலப் ஆக்குற ஒரு சுச்சுவேஷன். ஓகேங்களா? அவங்க வந்து உங்கள் பர்சன் வந்து உங்களை விட்டு வேறு யார் கூடவும் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இல்லை, ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. ஆனால் டிசிஷன் எடுக்கிறதுக்கு வந்து நிறைய டைம் எடுத்துக்கிறாங்க. அவங்களோட மைண்ட் வந்து இன்னுமே வந்து ஒரு முடிவை வந்து எடுக்கவே இல்லை, ஒரு டிசிஷனுக்குள்ளே போகவே இல்லை. தேர்ட் பார்ட்டி வந்து லவ்வர் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே இல்லை. ஓகேங்களா? இது வந்து ரொமான்டிக் தேர்ட் பார்ட்டி இல்லை, இது வந்து ஒரு டிலே அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுது. அண்ட் அடுத்து பார்த்தோன்னா தி ஹேங்டு மேன். இது வந்து இந்த கார்டு வந்து ரொம்ப முக்கியமான கார்டு. அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறாங்க. ஓகேவா? லவ் லைஃப் மூவ் ஆகாமல் அவங்களுக்கு நிற்கிது, அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது, அப்படியே பாஸ் பண்ணி வச்ச மாதிரி இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க தெளிவாக வந்து எந்த டிசிஷனுமே எடுக்கலை. ஓகேங்களா? அதனால தான் அப்படியே ஸ்ட்ரக்கான ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க, எல்லாமே பாஸ் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்குது. ஓகே, அவங்களுக்கு வந்து உள்ளே வந்து நிறைய கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது, இன்னர் கான்ஃப்ளிக்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் அது வந்து வேறு ஒரு பர்சனாக லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கிடையாது. பட் உள்ளுக்குள்ளே நிறைய கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது. He is confused, not cheating. Okay, உங்களை அவர் வந்து சீட் பண்ணலை, ஒரு கன்ஃபியூஷன் எனர்ஜியில் இருக்காங்கங்கிறது தெரியுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா டெம்பரன்ஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு தான் வந்து உங்களுடைய கேள்விக்கான ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான பதிலாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களோட வாழ்க்கையில் இம்பேலன்ஸ். ஓகேங்களா? அவங்க வந்து ரொம்ப இம்பேலன்ஸ்டாக இருக்காங்க. Family plus love, work plus love, இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று. ஓகேங்களா? அதை பேலன்ஸ் பண்ண முடியாமல் போராடுறாங்க. ஒன்று அவங்களோட ஃபேமிலிக்கு உங்களை பிடிக்காமல் இருக்கலாம், உங்கள் காதலை பிடிக்காமல் இருக்கலாம், இல்லை உங்கள் காதலுக்கு வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம், சொசைட்டியில் வந்து அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு ரிலேஷன்ஷிப்பாக உங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் ஃபேமிலி ப்ளஸ் லவ் ரெண்டுத்தையுமே வந்து அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியல. ஆர்எல்ஸ் ஒர்க் ப்ளஸ் லவ், அதுலேயும் ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கேயுமே ரெண்டுத்தையும் அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்காங்க ரெண்டு விஷயத்தையுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அவங்களோட மனசு வந்து இப்போது காமாக இல்லை. ஓகே, அவங்களுக்கு வந்து இப்போது ஹீலிங் தேவை அப்படிங்கிறது தான் இந்த டெம்பரன்ஸ் கார்டு மூலயமா நமக்கு தெரியுது. Okay, so third party influence இருக்கலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, ரொம்ப ஒரு close family member or friend, இல்லை ஒர்க், இல்லை அவங்களோட ஈகோ, அவங்களோட கோபம், அந்த மாதிரி இருக்கலாம். பட் ரொமான்டிக் தேர்ட் பார்ட்டி இல்லை. ஓகேங்களா? ஒரு ரொமான்டிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இல்லை, அது தெரியுது. அண்ட் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. வேலை, நிறைய பொறுப்புகள் இருக்குது, ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்குது, கட்டாய பொறுப்புகளாக இருக்குது எல்லாமே. மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதிலெல்லாம் வந்து அவங்க அதிக கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இதுதான் காரணம் உங்கள் பர்சன் உங்ககிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? இது வந்து work third party energy. Okay, love involvement இல்லை, அவங்களுக்கு வந்து ஒர்க்கோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 7 ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? இந்த கார்டு தான் வந்து ஒரு வார்னிங் உங்களுக்கு. ஓகே, அவங்க உண்மையாக ஏதாவது ஹேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பட் இது வந்து சீட்டிங் இல்லை. அவங்க ஏதோ ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஹேட் பண்ணுறாங்க. அவங்க பேச வேண்டியதை பேசலை, இப்போ என்ன பேசணுமோ அதை பேசாமல் அவாய்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுக்குள்ளே வந்து பயம் இருக்குது, ஒரு கில்ட் இருக்குது, ஓவர் திங்கிங் ஜாஸ்தி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன பேசணுமோ அதை பேசல, அவங்களோட உணர்ச்சிகளை மறைக்கிறாங்க, உண்மைகளை மறைக்கிறாங்க. ஸோ சம் சீக்ரெட்ஸ் இருக்குது, ஏதோ ரகசியங்களை மறைக்கிறாங்க, வெளிப்படையாக உங்ககிட்ட பேசல. இந்த இடத்துல வந்து he or she hates feelings, okay, not another person. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். பட் இதுக்கு முன்னாடி ஏதாவது ஃபீலிங்ஸ் இருந்திருக்கலாம் உங்களுக்கு யார் மேலேயாவது, அதை உங்ககிட்ட மறைச்சிருக்கலாம். மேபி பாஸ்ட் லவ்வை பற்றி கூட உங்ககிட்ட மறைச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு எனர்ஜி தான் இந்த இடத்துல இருக்கே தவிர feelings, only feelings, not person. ஓகேங்களா? ஸோ ஆஸ் ஆஃப் now இப்போ கரண்ட் எனர்ஜியில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ரொமான்டிக் தேர்ட் பார்ட்னர் இல்லை. ஓகே, அண்ட் ஃபைனலாக என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை, ரொமான்டிக் தேர்ட் பார்ட்டி இல்லை. ஓகேங்களா? தேர்ட் பார்ட்டி இருக்காங்க, பட் ரொமான்டிக் தேர்ட் பார்ட்டி இல்லை. ஆனால் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு சுச்சுவேஷன் ஆர் பர்சன் வந்து அவங்கள ரொம்பவே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒர்க்காக இருக்கலாம், ஃபேமிலி ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக இருக்கலாம். ஓகே, அவங்க வந்து அவங்களோட ஃபீலிங்ஸை ஓப்பனாக சொல்லாமல் இருக்காங்க, ரொம்ப ரகசியமாக வச்சிட்ருக்காங்க. அதுதான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஓகே, சீட்டிங் எனர்ஜி வந்து இந்த ஸ்ப்ரெட்டில் இல்லை. ஓகே, ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் ஸ்லோவாக உண்மையாக உங்களை நேசிக்கிறாங்க, ஆனால் அதை வெளிப்படுத்த ரொம்ப போராடுறாங்க. ஓகேவா? அவங்களோட உண்மையான ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தாததால் பிரச்சனைகள் தான் வந்து அதிகமாகுது. அதுதான் இந்த லவ்வில் வந்து ஒரு டிலே இருக்கிறதுக்கான காரணம். ஓகேங்களா? ஸோ அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு ரொமான்டிக் தேர்ட் பார்ட்டி இல்லைங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்து இந்த அவங்க எதனால் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட ரிலேஷன்ஷிப்பில் third party, romantic third party இல்லை. ஓகே, மற்றபடி ஒர்க், ஃபேமிலி ப்ரெஷர் அந்த மாதிரியான தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் தான் இருக்குங்கிறது இப்போ நமக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ அவங்க பர்சனோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன? ரொமான்டிக் தேர்ட் பார்ட்டி இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எதனால் டிலே அப்படிங்கிறதும் நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் அவங்களோட ஆக்ஷன் என்ன டுவர்ட்ஸ் my collective சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். ஆல்ரெடி ஒரு கார்டு ஜம்ப் ஆயிடுச்சு. ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
Okay, Queen of Cups. Okay, Queen of Cups வந்திருக்கு. The Chariot reversed. Three of Wands, Four of Pentacles, the High Priestess. Okay, so இப்போ இந்த கார்ட்ஸ் வச்சு பார்க்கலாம் உங்கள் பர்சனோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன டுவர்ட்ஸ் you அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து உங்ககிட்ட உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டுருக்காங்க. ஓகேங்களா? உங்ககிட்ட உள்ள அஃபெக்ஷன், கேர், லவ், அந்த ஸ்ட்ராங், அது எல்லாத்தையும் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறாங்க. உங்களை வந்து எமோஷ்னலாக அவங்க வந்து வேல்யூ பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த குயின் ஆஃப் கப்ஸ் மூலிமா அதுதான் நமக்கு தெரியுது. And his or her next action என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களை வந்து அஃபெக்ஷனேட்டாக வந்து அப்ரோச் பண்ணுறது தான். ஓகேங்களா? ஆனால் அது வந்து ரொம்ப வெளிப்படையாக இல்லை, ரொம்ப சப்டிலாக இருக்கும். ஓகே, வெளிப்படையாக இருக்காது. அடுத்து பார்த்தோன்னா இந்த சேரியட் ரிவர்ஸில் வந்திருக்கு. ஓகேவா? இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கார்டாக நம்ம எடுத்துக்கலாம். அவங்க வந்து ரேப்பிட் ஆக்ஷன்லாம் எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? மூவ் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, உங்ககிட்ட வரணுங்கிற ஆசை இருக்குது, பட் ரொம்ப ஸ்லோவாக தான் வருவாங்க. ஏன்னா fear, confusion, lack of control இது எல்லாமே அவங்கள வந்து தடுத்துட்ருக்கு. ஸோ அவங்க உங்ககிட்ட ஸ்லோவாக தான் வருவாங்க, உடனே ரஷ் பண்ண மாட்டாங்க. இமீடியட்டாலாம் அவங்க வந்துடுவாங்க அப்படின்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அவங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஸ்லோவாக தான் வரும், இமீடியட்டாக இல்லை. சரிங்களா? அடுத்து பார்த்தோன்னா த்ரீ ஆஃப் வான்ஸ். இந்த கார்டு மூலயமா என்ன மெசேஜ் நமக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க தூரத்தில் இருந்தே சுச்சுவேஷனை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அவங்க வந்து உங்களை விட்டு போகவும் இல்லை, உங்களை விட்டு விலகவும் இல்லை, நல்ல கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. தூரத்தில் இருந்தே என்ன நடக்குது, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து ஒரு லாங் டேர்ம், அதாவது ஃப்யூச்சரில் எப்படி உங்கள் கூட காண்டாக்ட் ஆகிறது, எப்படி இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? ஒரு லாங் டேர்ம் பிளான் வந்து உங்கள் பர்சன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சைலண்ட்டாக இருக்காங்க அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட வேண்டாம். அவங்களுக்குள்ள ஒரு பிளானிங் எனர்ஜி இருக்குது நல்லாவே. ஒரு ட்ராவல் இல்லை மூவ் ஃபார்வர்ட் பண்ணுறது, ஒரு ஃப்யூச்சரில் வந்து ஒன்றா இருக்கணும், ஃப்யூச்சருக்கு தேவையான ஒரு ட்ராவல் ஆர் மூவ் ஃபார்வர்ட், அந்த மாதிரியான விஷயங்களில் உங்கள் பர்சன் இறங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், அதுக்கான பிளானிங் தான் இப்போது. Okay, so his he or so அவங்களோட ஸோ அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் கூட இருக்கிற அந்த கனெக்ஷனை வந்து திரும்பவும் ரீபில்ட் பண்ணணும். ஓகேவா? ஃப்யூச்சர் மூவ் திங்கிங்கில் தான் இப்போ இருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேவா? எப்படி பேசலாம், எப்படி வந்து சுச்சுவேஷனை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கில் தான் இருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் வந்து ஷோராக உங்களை விட மாட்டாங்க. ஓகே, உங்களை நல்லா வந்து பிடிச்சி வச்சிட்ருக்காங்க. உங்கள் மேலே நிறைய லவ், பொசசிவ் எல்லாமே இருக்குது. உங்களை விட மாட்டாங்க. ஹெல்ட் பேக் ஃபீலிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அவங்க உங்ககிட்ட ஓப்பனாக எதையும் சொல்லலை, பட் உங்களை ரொம்ப டைட்டாக ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் வந்து ரொம்ப கார்டடாக இருக்கும். ஓகேங்களா? அவங்க வந்து இந்த கனெக்ஷன் வேணும், இந்த கனெக்ஷனை விட்டுறக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. பட் ஸ்லோவாக தான் ஆக்ஷன் எடுப்பாங்க. அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தோன்னா தி ஹை பிரிஸ்டஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கார்டு. ஓகேவா? அவங்க வந்து வெளிப்படையான ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த கார்டு கன்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் ஹிடன் வேல ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க. ஓகேவா? வெளிப்படையாக உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எதையும் எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரியாமல் நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அவங்க வந்து உங்களோட எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அவங்க வந்து உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கீங்க, உங்களோட அடுத்த மூவ் என்ன, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவங்க வந்து சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அவங்க வந்து மெசேஜ் வரும்போது ஒரு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப காமாக இருப்பீங்க. ஒரு டீப் காஸ்மிக் டைமிங்கில் தான் அவங்களோட மெசேஜ் வரும், அவங்களோட கனெக்ஷன் வரும். ஓகேங்களா? ஸோ சைலண்ட் அப்ரோச் தான் அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷனாக இருக்கும். அவங்க வந்து உங்களை வந்து ஒரு எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் இது மூலியமாக தான் உங்களை கனெக்ட் பண்ணுவாங்க. வேர்ட்ஸால் வந்து உங்ககிட்ட கனெக்ட் ஆக மாட்டாங்க. வெளிப்படையாக அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. உணர்வு பூர்வமான ஒரு காண்டாக்ட் உங்களுக்குள்ளே வரும். ஸோ ஃபைனலாக கிளியரான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் அவங்க உங்களை விட போகிறது இல்லை, உங்களை விட்டு போக போகிறது இல்லை, உங்களை விட மாட்டாங்க. அவங்க உங்களை எமோஷ்னலாக அப்ரோச் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு ஸ்லோ மூமெண்ட் இருக்கும், டிலேவாக இருக்கும். ஓகே, ஒரு டிலே இருக்கும். அவங்க பிளானிங் மோடில் இருக்காங்க. இப்போது அடுத்து என்ன பண்ணலாங்கிற பிளானிங் மோடில் இருக்காங்க. ஃப்யூச்சர் பற்றி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளிப்படையான ஆக்ஷன் இல்லை, but hidden and silent steps இருக்குது, கண்டிப்பாக எடுப்பாங்க. அவங்க வந்து உங்களை பற்றி ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க, சைலண்ட்டாக அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து ஓப்பன் கம்யூனிகேஷன் பண்ணுவாங்க, பட் கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? இமிடியேட்டாலாம் பண்ண மாட்டாங்க, டிலே இருக்குது. அவங்களோட நெக்ஸ்ட்டு விசிபிள் ஆக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சாஃப்ட் கம்யூனிகேஷன், ஒரு ஜென்டில் ரீகனெக்ட், பட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் அவங்களுடைய நெக்ஸ்ட் ஆக்ஷனுக்கான பிளான். இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். எல்லாருக்கும் எல்லா ரீடிங்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு கிளியர் பெர்ஸ்பெக்டிவ் வேணும், ஒரு டீப் ரீடிங் வேணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம் for paid personal reading. Okay, thank you.